ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது ஃப்ரைடே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தலை டே அப்படின்னு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதாவது ஃப்ரைடே வந்து விடாமுயற்சி படத்துலேருந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வரப்போகுது அப்படின்ற விஷயத்தை வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அந்த படத்துலேருந்து ஒரு போஸ்டரோ இல்லை ஒரு ஜிப்ளிக்ஸ் வீடியோவோ இந்த மாதிரி ஏதாவது வரும் அப்படின்ற விஷயத்தை வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அந்த போஸ்டரில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ரிலீஸ் டேட் அப்படின்றத ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்த்தோம். பட் வந்து அது நடக்கலைன்னு தான் சொல்லணும். சுரேஷ் சந்திரா சார் அவர்களோட ட்விட்டர் பட்ச பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பன்னெண்டு மூணுக்கு வந்து ஒரு போஸ்ட் வருதுன்னு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த போஸ்ட்டு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பன்னெண்டு மூணுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த பிக்கை தான் நீங்கள் வந்து இப்போ வந்து ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த ஒரு பிக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஒரு பிக்கு அர்ஜுனை வச்சு ஒரு பிக்கு விட்டாங்கல்ல, அதே மாதிரி ஸ்டைலில் தாங்க இந்த ஒரு பிக்கு விட்டுருக்காங்க. அந்த போஸ்ட்டில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அர்ஜுன் சார் இருந்தார். இந்த போஸ்ட்டில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆரோ கிஜார் வந்து இருக்கார். அவ்வளோதான் அந்த அந்த போஸ்ட்டுக்கும் இந்த போஸ்ட்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. பட் எல்லாமே எல்லாமே ஒன்று தான். அந்த போஸ்டரும் இந்த போஸ்டரும் எல்லாமே மேக்கிங் எல்லாமே ஒன்று தான். ஆனால் ஆள் மட்டும்தான் வேறு. பட்டு இவர் வந்து காரில் வந்து இறங்குறாப்புல. அதில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அர்ஜுன் சார் சும்மா சாதாரணமாக நிற்கிற மாதிரி வந்து காமிச்சிருந்தாங்க. விடாமுயற்சி திருவினையாக்கும் மகிழ் திருமேனி அப்படின்னு போட்டு வேறு லெவலில் வந்து இந்த ஒரு பிக்கை வந்து ரெடி பண்ணியிருந்தாங்களே சொல்லலாம். பட் என்ன ஒரு டிஸ்அப்பாயின்மெண்ட் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தலை ஃபேன்ஸுக்கு அந்த ரிலீஸ் டேட்டை ஏன்யா இன்னும் சொல்ல மாட்டீங்க அப்படின்னு ஒரு வருத்தம் மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருக்குது. இந்த ரிலீஸ் டேட்டை மட்டும் சொல்லிட்டீங்க அப்படின்னா நாங்கள் திருவிழாவை கொண்டாட ஆரம்பிச்சிருவோம் இல்லையா? என்னையா இப்படி பண்ணுறீங்கய்யா? அடுத்த அப்டேட் வரும்போது தரமான ஒரு அப்டேட்டாக கொடுங்க தலை ஃபேன்ஸ்க்கு. நாங்கள் அதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வார வாரம் ஒரு பிக் அப்படின்றது எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வர்றது. எந்த அப்டேட்டுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு வார வாரம் ஒரு போஸ்ட் வருது, தலையை வந்து இப்படியாவது பார்த்து ரசிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு மன நிம்மதி இருக்குது. பட் இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு அப்டேட் வந்து எங்களுக்கு தேவைப்படுது. தலை ஃபேன்ஸ்க்கு நீங்கள் மிகப்பெரிய ஒரு ட்ரீட் வந்து வைக்கணும். அதை வைப்பீங்கன்னு நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆன்லைன் சேனல் வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.